வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientificfacts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.
பிறக்கும் போது குழந்தை ஏன் அழுகின்றது? எந்த ஒரு மனிதனுக்கும் தாயின் கருவறையே அற்புதமான, ஆனந்தமான, பாதுகாப்பான வாழ்வின் பாங்கான பகுதியாக அமைந்திருக்கின்றது. பெண்ணின் சினை முட்டையும் ஆணின் விந்து அணுவும் சேர்ந்து கருவாக உருவாகி வளர்கின்றது. அது சரி, அவ்வாறு கருவறையில் வளரும் குழந்தை சிசுவானது எவ்வாறு சுவாச காற்றை உள் இழுத்து மூச்சு விடுகின்றது? உண்மையில் கருவறையில் வளரும் குழந்தை தானாக சுவாசிப்பதில்லை என்பதே அறிவியல் உண்மை ஆகும். கருப்பையில் கரு வளரத் தொடங்கும் பொழுதே தொப்புள் கொடி மூலம் பிணைக்கப்பட்டு அதன் மூலமாக குழந்தையின் இதயத்திற்கு தாயின் இரத்தம் சென்று உடலெங்கும் பரவி மீண்டும் தாயின் உடலுக்கு திரும்பி விடுவதால் குழந்தைக்கு அதன் நுரையீரல் சுவாசம் தேவைப்படுவதே இல்லை. கதகதப்பான கருப்பையில் பாதுகாப்பு கவசங்களுடன் இருட்டறையில் தன்னை சூழ்ந்துள்ள கருப்பை திரவத்தில் சுகமாக மிதந்து வளரும் குழந்தையானது தனது ஆனந்த உலகத்தில் இருந்து வெளிவரும் பொழுது கண் கூசும் வெளிச்சத்தையும் காற்றையும் எதிர்கொள்வதோடு தொப்புள் கொடியும் துண்டாடப்படும் நிலையில் காலியாக இருக்கும் குழந்தையின் நுரையீரலுக்கு வெளிக்காற்றின் அழுத்தம் வேகமாக பாயும் பொழுது பெருத்த அழுகையுடன் அக்குழந்தை தனது சொந்த சுவாசத்தை தொடங்குகின்றது. இதுவே ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் பொழுது அக்குழந்தை அழுவதற்கான காரணம். குழந்தையின் சொர்க்கமான தாயின் கருவறையில் இருந்து வெளியேற்றப்பட்டு தாயை பிரிந்ததால் ஏற்பட்ட சோகமே அதன் அழுகை என்று நாம் உணர்வு பூர்வமான இலக்கிய சுவை கூட்டலாம். ஆனால் அறிவியல் உண்மை என்பது அக்குழந்தை தனது சொந்த முயற்சியில் சுவாசிக்க தொடங்குகிறது என்பதே நாம் அறிய வேண்டியதாகும். அது சரி, தாய்க்கும் சேய்க்குமான உறவின் உயிர்ப்பாலமான தொப்புள் கொடி குழந்தை பிறந்தவுடன் என்ன ஆகின்றது?
ஒரு மரத்தின் காய் முதிர்ந்து பழுத்து கனிந்தவுடன் அதன் தாய் மரத்தின் காம்பிலிருந்து அந்த கனி கழன்று விடுவது போல் இந்த தொப்புள் கொடியும் தாயின் கருப்பையில் இருந்து கழன்று கொள்வதே இயற்கை நியதி. மனிதனை தவிர மற்ற உயிர் இனங்களில் இச்செயலானது இயல்பாக நடந்த போதிலும் மனித இனத்தை பொறுத்தவரை இரத்த போக்கினை குறைக்கவும் பின் விளைவுகளை தவிர்க்கவும் குழந்தை பிறப்பின் போது மருத்துவத்தில் இந்த தொப்புள் கொடியில் இரண்டு இடங்களில் முடிச்சு போடப்பட்டு அந்த இரண்டு முடிச்சுக்களுக்கு இடையே தொப்புள் கொடி எனும் உயிர்ப்பாலம் துண்டிக்கப்படுகின்றது. இவ்வாறு கருவறையிலிருந்து வெளிவரும் குழந்தை முதல் மூச்சுக்காற்றை இயற்கையிடமிருந்து பெற்றுக்கொண்டு அக்குழந்தை வளர்ந்து வாழ்ந்து இறுதியில் கல்லறை செல்லும் முன்னர் அந்த மூச்சுக்காற்றை இயற்கை இடமே திருப்பிக் கொடுப்பதாகவே வாழ்க்கை பயணம் அமைகின்றது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நன்று நண்பர்களே, thagavalsalaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.